அன்புள்ள முதலீட்டாளர்கள் மற்றும் வர்த்தகர்களுக்கு வணக்கம். தொடர்பில் System.GURU.Markets நிறுவனத்தை பற்றிய சில பொதுவான தகவல்களுடன் ஆரம்பிக்கலாம். ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். தேவைப்பட்டால் நீங்கள் வீடியோவை நிறுத்தலாம். நிறுவனத்தின் ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் நெருக்கமாக ஆய்வு செய்யுமாறு நாங்கள் பரிந்துரைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய அடிப்படை குறிகாட்டிகளை பார்ப்போம். Qiagen N V, ticker Q G E N. தற்போதைய தகவலை பயன்படுத்தி மதிப்பாய்வு செய்யப்பட்டது ஜூன் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. வகைப்பாட்டின்படி GURU Markets நிறுவனம் Qiagen N V துணைப்பிரிவைச் சேர்ந்தது. டிஎன்ஏ ஐம்பத்தி நான்கு நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவில் ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்திற்கான முடிவு பத்து இல் எட்டு புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு கழித்தல் மூன்று புள்ளி ஆறு புள்ளிகள். நீங்கள் அதை பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த சந்தையின் கட்டமைப்பிற்குள் ஒட்டுமொத்த பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் ஆகஸ்ட் ஒன்று எட்டு புள்ளிகளுக்கு எதிராக Qiagen N V நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல் Qiagen N V மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் பங்குகள் இருப்பதை பார்ப்போம். Qiagen N V மூன்று புள்ளி ஆறு சதவீத வளர்ச்சி விகிதத்தை காட்டியது. விலை மாற்றங்களுக்கு எதிராக துணைப்பிரிவு மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று சதவீதம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Qiagen N V ஒன்பது புள்ளி எட்டு ஏழு பில்லியன் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் அறுபத்தாறு பில்லியன் டாலர்கள். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு மூன்று புள்ளி நான்கு பில்லியன் டாலர். பத்தொன்பது பில்லியன் டாலர் துணைப்பிரிவு மூலதனத்துடன். சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். பங்கு Qiagen N V சந்தை மூலதன மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் பதினான்கு புள்ளி எட்டு ஒன்பது ஐந்து சதவீதம். புத்தக மதிப்பு மூலதனம் பதினேழு புள்ளி ஒன்பது ஏழு ஆறு சதவீதம். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்கு மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் கடன்கள் ஒன்று முப்பத்தொன்பது நான்கு பில்லியன் ஆகும். புத்தக மதிப்புக்கான கடன் பங்கு பங்குகளில் நாற்பத்தொன்று சதவீதம்.
நிறுவனத்தின் கடன் கடமைகளின் நிலைக்கான முடிவு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதம் நூற்று ஐந்து புள்ளி நான்கு பூஜ்ஜியம் இன் துணைப்பிரிவில் சராசரியுடன். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதங்களின் மதிப்பீடு மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் தொன்னூற்று நான்கு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருமானம் ஐநூற்று நாற்பத்தேழு டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் செப்டம்பர் நான்கு. துணைப்பிரிவில் சராசரி ஆகஸ்ட் ஆறு. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் வருவாய் குறிகாட்டிகளுக்கு சந்தை விலை மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் இரண்டாயிரம் மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் வருவாய் மூன்றாயிரத்து அறுநூற்று அறுபது டாலர் மில்லியனாக இருக்கும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை அளவு காட்டி மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. விற்பனை வரம்பு நான்கு புள்ளி ஏழு சதவீதம். துணைப்பிரிவுக்கான சராசரி மைனஸ் எண்பது புள்ளி ஏழு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்பு மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் துணைப்பிரிவில் நிறுவனத்தின் பங்கு இருபத்தி மூன்று புள்ளி எட்டு இரண்டு ஐந்து சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட அறுபது சதவீதம் அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு ஆயிரத்து எழுநூற்று பதினொன்று ஆயிரம் டாலர்களுக்கு சமம். துணைப்பிரிவில் இரண்டாயிரத்து எழுநூற்று முப்பத்தேழு ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபம் பதினாறு இரண்டு ஆயிரம். துணைப்பிரிவில் சராசரி கழித்தல் முன்னூற்று இருபத்தி மூன்று புள்ளி எட்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் தனிப்பட்ட பணியாளருக்கு லாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியருக்கு வருவாயின் அளவு முன்னூற்று நாற்பத்தேழு ஆயிரம் டாலர்கள்.
நானூற்று ஒன்று துணைப்பிரிவில் ஆயிரக்கணக்கான டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு பணியாளருக்கான வருவாயின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். விற்பனைக்கான பரிவர்த்தனைகளின் அளவு இரண்டு புள்ளி எட்டு சதவிகிதம், துணைப்பிரிவுக்கான சராசரி பன்னிரண்டு புள்ளி ஒன்பது சதவிகிதம். தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு அறுபத்தாறு சதவீத அளவை காட்டுகிறது. Qiagen N.V துணைப்பிரிவில் இந்த நிலை தோராயமாக ஐம்பத்தாறு சதவீதம். நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை சுமார் நாற்பத்தைந்து டாலர் ஐம்பத்தைந்து சென்ட். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக நாற்பத்தொன்பது டாலர் அறுபத்தி நான்கு சென்ட் ஆகும். ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். இது கிடைக்கிறது. அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் பங்கு மதிப்பீட்டு தகவல் அமைப்பால் கொடுக்கப்பட்ட பருவத்தில் பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் மதிப்பீட்டின் அடிப்படையில் Qiagen N.V பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. ஒரு பங்குக்கு நாற்பத்தைந்து டாலர் ஐம்பத்தாறு சென்ட் என்ற விலையில் வாங்கும் ஆர்டரை திறக்கவும். நிறுவனம் மிகவும் உயர்ந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் இந்த ஒப்பந்தம் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் நாற்பத்தெட்டு புள்ளி எட்டு எட்டு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு நாற்பத்திரண்டு புள்ளி இரண்டு நான்கு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் ஜூலை ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று அமர்வின் முடிவில் ஆர்டர் தானாகவே சரி செய்யப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில் டிக்கர் டிஇஎம் விற்க ஒரு சமநிலை ஆணையாக மாறும். பேலன்ஸ் ஆர்டர் குறித்து வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஆர்டர்களில் ஒன்றை மூடினால் முக்கிய அல்லது சமநிலை எதிர்வரிசை இறுதி விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU Markets.